மீன லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. மீனத்தில் பிறந்தவருக்கு வெளிநாடு தூரதேச குடியுரிமை அமைகள். 5 9ஆம் இடம் ரொம்ப முக்கியமான பாவம். இந்த 5 9ஆம் இடங்களோட ராகுவோ கேதுவோ தொடர்பு அல்லது சுக்கிர தொடர்பு. ராகுவோ கேதுவோ அல்லது சுக்கிரன். 5 9ஆம் இடங்களோட ராகு கேது அல்லது சுக்கிரன் தொடர்பு கொண்டிருக்குன்னா வெளியூர் தூரதேச குடியுரிமை அமைப்புகளை பெறப்போகிறீங்க. அதுபோல ஆதிபத்திய ரீதியிலே லக்னத்திற்கு 5 9ஆம் அதிபதிகளான சந்திரனோ செவ்வாயோ ஆதிபத்திய ரீதியில் 6ஆம் இடத்துல இருக்கிறார்கள். வெளியூர் தூரதேச குடியுரிமை 12ஆம் இடத்திலே இருக்கிறார். ஏதாவது ஒரு கிரகம் சந்திரனோ செவ்வாய். அப்ப மீன லக்னத்தில் பிறந்தவருக்கு சந்திரனோ செவ்வாயோ 6 12ஆம் இடங்களிலே இருந்தாலும் வெளிநாடு தூரதேச குடியுரிமை புதிதாக பூர்வீகம் பண்றார். 5 9ஆம் இடங்கள்ல ராகு கேதுவோ அல்லது சுக்கிரனோ இருந்தாலும் வெளிநாடு தூரதேச அமைப்புகள்ல குடியுரிமையை பண்கிறார்ன்றதை உறுதிப்படுத்துறோம். சோ பொதுவான அமைவுகள்ல தான் மறைவு பாவங்கள் என்பது வெளிநாட்டு வாழ்க்கையோ அல்லது தூர அமைவுகள் வாழ்க்கையோ கொடுக்கும். ஆனால் ஒரு மனிதனை வேறு நாட்டு பிரஜையாகவோ வேறு மாநில பிரஜையாகவோ மாற்றுவது, பூர்வீகம் இல்லாத புது இடங்களிலே போய் பெரும் பணங்களை சம்பாதிக்க செய்வது இந்த 5 9ஆம் இடங்கள் தான். அப்ப 5 9ஆம் இடங்கள்.